எல்லாரோட favourite V T V Ganesh sir. Sir, girls fan ஃபாலோயிங்லாம் உங்களுக்கு ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகுதுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதுக்கும் ஏதாவது நீங்க சொல்லிடுங்க சார்.
ஏதோ டவுட் வந்துட்டு.
இல்லை இல்லை ஒன்றும் இல்லை. போகிற இன்டர்வியூஸ் எல்லா இடத்துலையுமே இந்த டி- நம்ம ட்ரெய்லரில் ஒரு டைலாக் ஒன்று வரும், அவங்களோட ஃபர்ஸ்ட் kiss வந்து பற்றி சொல்லுங்க அப்படின்னு. அது எல்லா இன்டர்வியூ என்னைய கேட்டுட்டு இருக்காங்க. நீங்கள் இன்னைக்கு மட்டும் தானே வந்திருக்கீங்க எங்களுக்காக, அப்புறம் வர மாட்டீங்களா? அதனால உங்கள் ஃபர்ஸ்ட் kiss எங்கே சொன்னீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் இதாக இருக்கும்.
காலி பண்ணிடுறாங்க நம்மள. நானே இப்பதான் இந்த வயசுல போய் தேடின்னு ஒரு ஒரு இடமா வந்து அப்படி போய் தெலுங்குல செட்டில் ஆனா மொத்தமா இவன் இந்தியா விட்டு தூக்கிடலான்னு பாக்குறான். இல்லை, நான் kiss பத்தி நான் சொல்லுவேன். பட் யூஏ தானே, தேர்ட்டீன் இயர்ஸுக்கு மேலே தானே எல்லாம் இருக்கிறோம், பேசலாம்ல, கொஞ்சம் இதுவா இருக்கும். அது என்ன மனுஷன் எப்படி இன்ட்ரெஸ்ட். அதான் சொல்லுவாங்க, சார் நான் தெய்வத்தை பார்த்துட்டு வந்தேன்னா அப்படின்னு. அதே ஒருத்தங்கிட்ட சார் நான் பேயை பார்த்துட்டு வந்தேன், எப்படி இருந்தது பேய்? அந்த இன்ட்ரெஸ்ட் லெவல் இங்க காமிக்கிறார்.
எல்லாரோட favourite V T V Ganesh sir. Sir, girls fan ஃபாலோயிங்லாம் உங்களுக்கு ஜாஸ்தி ஆகிக்கிட்டே போகுதுன்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதுக்கும் ஏதாவது நீங்க சொல்லிடுங்க sir.
Good evening everybody. And ப்ரெஸ்ஸுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஏன்னா எப்பவுமே இவ்வளோ வணக்கம் பண்ண மாட்டேன் குனிஞ்சு ப்ரெஸ்ஸுக்கு. ஏன் இந்த வாட்டி இவ்வளோ குனிறேன்னா இது ரொம்ப சின்ன படம்ன்ட்டு சொல்லிட்டாங்க. இதை கொஞ்சம் தூக்கி போய் சேர்க்கறது உங்க கையில தான் இருக்கு. அதுக்கான உண்டான ரெண்டு மூணு விஷயத்தையும் சொல்லிடுறேன், இது உள்ள நடந்த விஷயத்தையும். அப்போ இன்னும் கொஞ்சம் தூக்கி விடுவீங்கன்னு நம்புறேன். ஏன்னா உள்ள வந்துட்டாங்க ஜனங்க, படம் பார்த்து ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா முதல்ல இது கிஸ்ஸோட விஷயம் அப்புறம் வரேன், இருக்கிறது டைம் கொஞ்சம் தான். முதல்ல அந்த ஏசியை கொஞ்சம் ஆன் பண்ணிடுங்க. அவர் ஆஃப் பண்ணி வச்சுட்டாரு போல இருக்கு. ப்ரெஸ் தானே, ஒன்றும் இல்லை சார், கொஞ்சம் ஏசி போட்டுருங்க சார் தேட்டருக்காருங்களே. அதுக்கு அடுத்தது இந்த படத்துல முக்கியமா பேச வேண்டியது இந்த டைரக்டர் சதீஷ். பேசிக்கா கவின் மற்றவங்களை பத்தி எல்லாமே சொல்லிட்டாங்க, எடிட்டர் வரைக்கும் எல்லாரையும் சொல்லிட்டாங்க. இந்த சதீஷை பத்தி நிறைய பேருக்கு தெரியாது வெளியே. வெரி வெரி ஹைப்பரானவன், சாதாரணமா இருப்போம் நம்ம. சில விஷயம் கேட்டோன்னே இவன் எப்பவுமேங்க தூக்கத்துல கூட இல்லை ஏதாவது ஒரு சேஷ்டை பண்ணினே தூங்குறாங்க. அதனால தான் டான்ஸ் ஈஸியாக வந்துடுச்சு. அவங்க மாஸ்டர் என்கிட்ட சொல்லியிருக்காரு, ராஜசுந்தரம், இவன் ஒரு வித்தியாசமான பையன் கணேஷ், எப்பவுமே இந்த இது மாதிரியே இருக்கிறாரு. அதே மாதிரி அவர் வந்து மேலுக்கு தான் நல்ல மூமெண்ட்ஸ் போடுவார் ராஜு மாஸ்டர். ஃபீமேல் ஹீரோயின்ஸ்லாம் கம்மி. இவன் எப்படின்னா வெறும் ஹீரோயின்ஸுக்கே தான் மூமெண்ட் போடுவான், மேலே விட்டுடுவான். அந்த மாதிரி கேரக்டர் வச்சுன்னு இப்போ முதல் டைமா டைரக்ஷன் வரும்போது விபீர்னுச்சு. சரி என்னடா இது அப்படின்னது கவின்கிட்டேருந்து ஒரு ஃபோன், அண்ணே நம்ம பையன்தான் அப்படி. நம்ம பையன்தான், சரி என்னடா. ஏன்னா இவனை வந்து தளபதி விஜய் இருக்காரு, அவருக்கு ரொம்ப பிடிக்கும். செட்டு உள்ள வந்தானாலே குபீர்னு பண்ணி விட்டுருவான். அவர் அதுக்காகவே கொஞ்சம் முன்னாடியே உள்ள வந்துருவார். அவருக்கு பத்து மணிக்கு தான் வச்சிருப்பான் நெல்சன் ஷாட்டு. ஆனா யாரெல்லாம் வந்திருக்காங்க சார், டீமே வந்துடுச்சு. எங்களை ஒரு எட்டு மணிக்கே வர வச்சு அவர் வர்றதுக்கு முன்னாடியே ஷார்ட்ஸ் எடுப்பான் எங்களை வச்சு. அந்த டயத்துல அவர் கொஞ்சம் சீக்கிரமா வருவார். ஏன் தலைவா கொஞ்சம் லேட்டா வந்துடுறாங்க? இல்லை இல்லைன்னா இவனுக்காகவே வருவார். வந்த உடனே அங்க ஒரு பர்ஃபார்ம் காமிப்பான் பாருங்க, அவரு ஓன்னு சிரிப்பாரு, சந்தோஷமாயிடும், செட்டே கலகலகலன்னு இருக்கும். அந்த ஃபார்ட்டி டேஸ் எப்படி போச்சுன்னே தெரியாது. ஏன்னா அந்த படத்தை என்னால் மறக்கவே முடியாது. ஒரே ஒரு வார்த்தையால இன்னைக்கு நான் வந்து ஹைதராபாத்ல இருக்கிற டாப் ஹீரோஸுங்களோட படம் பண்ணிட்டு இருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு எட்டு பத்து படம் நடக்குது. இந்த நேரத்து கூட அலுமினியம் ஃபேக்டரின்னு அங்கே ஒரு மினி ஸ்டுடியோ இருக்கு. அது உள்ள போனா எடுத்த உடனே நாகை சைத்தன்யா, அந்த பக்கம் பார்த்தா சிரஞ்சீவி சார் அதுலயும் இருக்கிறேன். அந்த பக்கம் பார்த்தாக்க பூரி ஜெகநாத் படம், நம்ம விஜய் சேதுபதி படம், அதுலயும் நான் இருக்கிறேன். மூணு படத்துலயும் இருக்கிறேன். அப்போ அங்க ஒருத்தர் பிரம்மாஜின்னு ஒருத்தர் இருக்கார். அவரு கிட்டத்தட்ட இரநூத்தி நாற்பது படம் பண்ணிட்டு கின்னீஸ்க்காக ட்ரை ட்ரை பண்ணினாரு. அவர் என்னை பார்த்து, யாரா நீ, எப்படா ஒரே ஒரு என்னது வார்த்தையை வச்சு இவ்வளவு தூரம் வந்து கலக்குற, நடிக்காமையே வெறும் அந்த எவ்வளோ இந்த டேலண்ட்டுக்கு உன்னை தூண்ண பாருங்க, அந்த தூக்கு அவ்வளோ ஆடியன்ஸ் இருக்கிறாங்க. அந்த இதுக்கு இந்த வார்த்தைக்கு தெலுங்கு எல்லாம் அப்படியே என்ன தலையில தூக்கி வச்சு ஆடுறாங்க. எனக்கே ஒண்ணுமே புரியல. நான் இங்க பண்ணியிருக்கிறேன் ஏற்கனவே, இங்க என்ன சொல்லுது அது அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. இவன் எப்படி சொன்னது அதுக்கு என்ன தெரியுங்களா? அதுக்கு நான் வந்து விஜய் சாருக்கு தான் நன்றி கடன் பண்றேன். எப்படின்னா பீஸ்ட்ல ஒரு லிஃப்ட் சீன், நானு எனக்கு முன்னாடி இந்த டான்சர் சதீஷ், அப்ப டான்சர் தான், இப்பதான் டைரக்டர், டான்சர் இப்படியே போவோம், கூட ஏழு எட்டு பேர், இதுல ஹீரோ அவரு நின்று காலையிலேருந்து ஜெய் பை இதே தான் நெல்சார் ஏதாவது ஒரு டைலாக் அதுக்கு போர் அடிக்குது. இதை வந்து விஜய் சார் கேட்டேன், ஏய் நெல்சன் எதுனா கொடு, ஓ எதுனா ஒண்ணு சொல்லியா அப்படின்னா.
எதுனா ஒன்று சொல்ல, அடே என்னடா விளையாடுற, அங்கங்க கேமரா இருக்குது, இது என்ன ஒன்று சொல்லுன்னா முன்னாடி இவன் தான்டா இருக்கிறான். அப்புறம் இவனை பார்த்து சொன்னேன், டேய் நீ எதுனா ஒன்று சொல்லு, அது கவுண்டர் நான் அடிக்கிறேன். அதே மாதிரி இவன் சாவு போறோம், அது வில்லன் இல்லை, அந்த நேரத்துல இவர் ஒண்ணு போடுவார், அதுக்கு விட்டங்க. டேய் யாரா நீ சாவும்போது வீடு இப்படி ஒரு காமெடி பண்ற தெய்வீக குழந்தைடான்ட்டு அந்த கடைசியில சார் அந்த டூர்னுங்க. அதில் ஒருத்தன் ஏர்போர்ட்ல என்னை பிடிச்சி சார் அந்த டைலாக்லாம் எங்க ஆளுங்களுக்கு ரொம்ப பிடிச்சிச்சு தெலுங்குல, ஆனா அந்த தூணிங்கள அதுதான் சார் எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு, அதுக்காக நான் இருபது டைம் பார்த்தேன் அப்படின்ட்டு நானே கிளம்பி. எவ்வளோ அந்த ஒரு நம்மளோட வாய்ஸ். அதனால இப்ப திடீர்னு இந்த எடிட்டர் உள்ள வரும்போது என்ன அப்செட் பண்ணிட்டாருங்க. என்னடா தெலுங்கு டீச்சர்னு காமிச்சாரு, காமிச்சான். அதுல பார்த்தா எவனோ ஒருத்தன் மிமிக்ரி ஆர்டிஸ்ட் பாடிக்கிறான், பேசியிருக்கிறாங்க எனக்கு பதிலா. என்னடா டேய் சதீஷ் நீ தானடா டைரக்டர், யாரு? அது ஒண்ணும் இல்லை தலைவா, நீ வரல பிஸியில ஏதோ ஒண்ணு போட்டு விட்டாங்க, எனக்கே தெரியலன்றான். அதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் சதீஷ், ஜஸ்ட் ஃபாலோ it. நாளை காலையில கூட வந்து டப் பண்ணிட்டு சார். ஏன்னா மைத்ரி அவங்க வேற யாரையும் வச்சு பண்ண மாட்டாங்க அவங்க. இது இல்லை இதுங்க இதை சொல்ல வந்தேன். அதுக்கப்புறமா கம் பேக் டு kiss. இவனுக்கு ஏதோ டவுட் வந்துட்டு
இல்ல இல்ல ஒண்ணும் இல்ல. போற இன்டர்வியூஸ் எல்லா இடத்துலயுமே இந்த டி- நம்ம ட்ரெய்லர்ல ஒரு டைலாக் ஒன்று வரும், அவங்களோட ஃபர்ஸ்ட் kiss வந்து பத்தி சொல்லுங்க அப்படின்னு. அது எல்லா இன்டர்வியூ என்னைய கேட்டுட்டு இருக்காங்க. நீங்க இன்னைக்கு மட்டும் தானே வந்திருக்கீங்க எங்களுக்காக, அப்புறம் வர மாட்டீங்களா? அதனால உங்க ஃபர்ஸ்ட் kiss எங்க சொன்னீங்கன்னா எங்களுக்கு எல்லாருக்கும் இதா இருக்கும்.
காலி பண்ணிடுறாங்க நம்மள. நானே இப்பதான் இந்த வயசுல போய் தேடினேன், ஒரு ஒரு இடமா வந்து அப்படி போய் தெலுங்குல செட்டில் ஆனா மொத்தமா இவன் இந்தியா விட்டு தூக்கிடலான்னு பாக்குறான். இல்லடா kiss பத்தி நான் சொல்லுவேன், பட் யூஏ தானே தேர்ட்டீன் இயர்ஸுக்கு மேல தானே எல்லாம் இருக்கிறோம், பேசலாம்ல, கொஞ்சம் இதுவா இருக்கும். அது என்ன மனுஷன் எப்படி இன்ட்ரெஸ்ட். அதான் சொல்லுவாங்க சார், நான் தெய்வத்தை பார்த்துட்டு வந்தேன்னா அப்படின்னு. அதே ஒருத்தங்கிட்ட சார் நான் பேயை பார்த்துட்டு வந்தேன், எப்படி இருந்தது பேய்? அந்த இன்ட்ரெஸ்ட் லெவல் இங்க காமிக்கிறாரு. சரி போறேன். இது உண்மையான நிகழ்வு நடந்தது. டூ மினிட்ஸ்ல ஒரு சின்ன குட்டி கதை சார். ஒரு இருபத்தோரு வயசு இருக்கும் எனக்கு. அந்த டயத்துல சரக்கு அடிக்கணும்னாலே மகாபலிபுரம் போயிடுவோம், நானும் என் ஃப்ரெண்டும். அவன் வந்து எப்படியாப்பட்டவனா, அவனோட சரக்கு தனியா வாங்கிக்குவான். எனக்கு அப்படியே நான் வந்து பியர் தான், ஒரு பியர் அடிச்சாலே மண்ணில் படுத்துருவேன்.
இல்லை உண்மை அது. அதை எல்லாத்தையும் வாங்கிட்டு பேக் பண்ணிட்டு அங்கே அந்த கோவில் ஒன்று இருக்கும் பாருங்க, அது பக்கத்துல மண் இருக்கும் சாமி, அப்படியே அதில் போய் படு உட்காந்து அடிப்போம். அடிச்சுட்டு ஒரு மூன்றரை நாலு மணி கிளம்புனா வந்து ஊர் சேர்ந்துரும். இதுதான் எங்களோட ஒரு வீக்லி ஒன்ஸ் இல்லை ட்வைஸ் இது மாதிரி நடக்கும். ஒரு வாட்டி நான் போகும்போது ரெண்டு பொண்ணுங்க எங்க இருந்துன்னா ஃப்ரெஞ்சு உமன், ஃப்ரெஞ்சு கேர்ள்ஸ் அப்படியே பார்த்தது. அதுங்க எல்லாம் எங்கள் துணிங்களை பார்த்துக்கிறீங்களான்னு. என்னங்க இல்லை நாங்கள் ஸ்விம் பண்ண போகிறோம், மண்ணில் தானே உட்காந்துருக்கீங்க, இதை பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு தெரியாது. நல்ல வேளை எங்ககிட்ட சொல்லவே நாங்கள் பார்த்துக்குவோம் பாதுகாப்பாக, அவங்களையும் சேர்த்தே பார்த்து அழகாக அனுப்பிச்சி விட்ருவோம் நம்ம அப்படின்னும் போது சரி பார்த்துக்கலாமே, அது என்ன வச்சிடுங்க அப்படி. எனக்கு இந்த ஃப்ரெஞ்சு கேர்ள்னு ஒன்று ஃப்ரெஞ்சு கிஸ்ஸு தான் ஞாபகம் வந்துச்சு. அப்படி கிட்ட போனேன், எக்ஸ்கியூஸ் மீ, ஏன்னா அவங்களுக்கு இங்கிலீஷ் அவ்வளோவா பேச வரல. ஃப்ரெஞ்சு மேன் ஃப்ரெஞ்சு தான் பேசுவாங்க, இங்கிலீஷ் நம்மளோட ஓட்ட இங்கிலீஷாக இருக்கும். அவ கேட்டா என்ன வேணும் என்ன வேணும் பின்னாடி தத்துங்க. முதல்ல அது அந்த உருவமே பயங்கரம். அதுக்கப்புறம் கிட்ட போய் இந்த மாதிரி இன்னும் எனக்கு வந்து கொஞ்சம் கிஸ் பண்ணணும், டீச் மீ how to கிஸ்ன்னு கேட்டேன். ஆக்சுவலும் பரவாயில்ல வாங்கிக்கலாம் என்னன்னு போட்டுருவோம்னு போட்டா பரவாயில்ல, என்னடா இது ஒரு சாதாரண விஷயத்துக்கு நீ இவ்வளோ பெறல்றேன்னு. ஓ ஐயோ எங்க நாட்டுலலாம் அது பெரிய தப்பான விஷயம், கேட்ட உடனே செருப்பத்தை அடிச்சுடுவாங்க. ஆனால் நீங்க எவ்வளோ சாதாரண மாதிரி yes I will give you on one condition தான். என்னம்மா? ஓகே நீ என் கூட ஸ்விம் பண்ணு வந்தா நான் உனக்கு கொடுக்குறேன். ஆஹா இது என்னடா இதுன்ட்டு மச்சான் சரபோஜி அப்படியே உக்காந்துனாரு, துணியெல்லாம் பார்த்துக்கோ, நான் இவன் கூட அப்படியே ட்ராவல் பண்ணிட்டேன். அவன்கிட்ட சொல்ல நான் இது எதுக்காக போறேன்ட்டு. டக்குன்னு பண்ணி நான் அழுத்து போட்டு வெறும் ஷார்ட்ஸோட இவன் கூட எகிரிட்டேன். உள்ள போறேன் போறேன் போறேன், இந்த மேட்ரே எடுக்க மாட்டேன்றாளுங்க. அவளுங்க ரெண்டு பேரும் பேசிக்கிறாங்க, இவ்வளோ வந்துடுச்சு தண்ணி, எவ்வளோ வந்துடுச்சு, எவ்வளோ வந்துடுச்சு. ஏன்னா நம்மளுக்கு ஸ்விம்மிங்கே தெரியாது. எவ்வளோ வந்ததுன்னு சொன்னேன். இதுக்கு மேல போனா என் உயிர் போயிடும், இங்க கொடுக்கறதுனா கொடு, இல்லாட்டினா நான் போயிடுறேன். இந்த இடத்துல இருந்து பாக்குறேன் சரபோஜியை இத்தனோண்டு தெரியுதான். முதல்ல தயவு பண்ணி இவ்வளோண்டு தெரியுறான். ஐயோ கணேசா இங்கிருந்து போகணும்னா நீ போயிடுவிடான்னு நினைச்சு கிட்ட போய் தைரியமா if you give I will stay back, otherwise I will go back. இல்லை இல்லை கொடுத்துறேன், ஏய் இவ்வளோ தூரம் இது பண்ண குடுறீன்ற பக்கத்துல இருக்கிறவர், ஏய் நீ கூட நீ குடி, இது என்னடா சண்டை ஆகுது, இதுல வேற எனக்கு ரொம்ப மிதக்கவும் முடியல, கால் அப்படியே தொழும்பட்டு ப்ரொசீட் ஆகிட்டே இருக்கிறாங்க லென்த்தா. இதுல வேற போகும்போது ஒருத்தன் சொல்லிட்டு போனான், ஐயா அங்கெல்லாம் போகாதீங்க பாறை இருக்கும் அப்படின்னா. பாறையா, ஐயோ அப்படின்ட்டு பயத்துல இருக்கு இதெல்லாம் வருது அப்படின்னா. ஒருத்தி வந்து மாட்டேன். நான் முதல்ல கேட்டேன், அவளே பார்த்தா டக்குன்னு சரி கருப்பா இருந்தாலும் இவன் ஒரு மாதிரி இருக்கிறான்ட்டு பிடிச்சி ஒன்னு அடிச்சு விட்டா போறேங்க. அதான் பாத்தீங்களா ஓன்னு சங்கு ஊதுறான். மெஜாரிட்டி ஃபர்ஸ்ட் டைம் இல்ல நீ கேட்டு கவின், அதான் ஃபர்ஸ்ட் கிஸ்னா இவ்வளோ விஷயம் இருக்கு. ஏன்னா it's most important sensitive area, நம்ம இது வரைக்கும் யூஸ் பண்ணதே இல்லையா. அப்படியே ட்ரெயின் ஆகி டக்குன்னு உள்ள போயிட்டேன் சார். தண்ணி உள்ள போனா ரெண்டு அடிக்க ஆழம், இது தெரியல. ஏன்னா அந்த கேப்ல அந்த மீட்டர்ல உள்ள போயிட்டு அது உள்ள போய் என்ன சொல்றது, ஒரு ஒன்றரை லிட்டரு உப்பு தண்ணியை குடிச்சிட்டேன். குடிச்ச புகழ் மேல வந்து பார்த்தேன், ஐயோ இதெல்லாம் இதுக்கு மேல முடியாது, என்னை கொண்டு போய் விட்டுருங்க. பின்னாடி புடிச்சுக்கிடான்ட்டு கொஞ்சம் அப்படி தள்ளி இப்படி வந்தா கால் பட்டுதான் தெரியும். அடுத்த நிமிஷம் மண்ணில் வந்து படுத்து அப்படியே ஃப்ரெண்டு அமுக்கி அமுக்கி அந்த இது அந்த ஒன்றரை லிட்டர் உப்பு தண்ணியை எடுத்தான். அது சொல்ல வர இந்த ஃபர்ஸ்ட் கிஸ்ன்றது, இந்த கிஸ்ஸுன்னும் போதே எனக்கு அந்த கிஸ் ஞாபகம் வந்துட்டு, அதனால அதை எடுத்து கொடுத்த கவினுக்கு நல்லது. பட் இதை ரொம்ப பெருசா போட்டுறாதீங்க, உங்ககிட்ட தயவு செஞ்சு சின்னதா போட்டுருங்க. ஏன்னா இதை பெருசா போட்டா என் வீட்லயே முதல்ல செருப்படி விழும். அதனால கொஞ்சம் எடிட் பண்ணிட்டீங்க. இது தலைமை, ஐயோ இவர் வேற ஏத்தி விடுறாரு. ஸோ இதுதாங்க உண்மையான விஷயம். அதுக்கப்புறமா நிறைய கிஸ்கள் அது வேண்டாம், இந்த இடத்துல நம்ம பர்சனலாக பேசிக்கணும். ஸோ மற்றபடி என் பையன் ஒருத்தன் நடிச்சான் பாருங்க, வால் நம்பர் ஒன்னு சார். அவனுக்கு வால் மட்டும்தான் சார் வைக்கல, மற்றபடி ஒரு சீன் சொல்லிட்டு போவான், உடனே இப்படி திரும்பி நின்னுக்குவான், இப்படி பண்ணுவான் அப்படி பண்ணுவான். கவின் இருக்கு மேனேஜ் பண்ணி பண்ணிட்டேன். அண்ட் விஜய் பெரிய ஒரு நடிகனா வர்றதுக்கு எல்லா வித லட்சணமும் இருக்குது, அவன் மூஞ்சிலே தெரியும் பாருங்க. அதே மாதிரி அந்த டிஓபி அவர் எங்க நிக்கிறாரு எதுக்கு நிக்கிறாருன்னு தெரியாது, யாரோ மாதிரி இந்த நம்ம இவங்க வருவாங்கல்ல கெஸ்ட்டுங்களாம் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அடி வாரத்துல நிற்ப, அது மாதிரி அவரு விருந்தாளி மாதிரியே வந்துட்டு விருந்தாளி மாதிரியே போயிட்டாரு. ஆனாலும் ஃப்ரேம்லாம் போய் பார்த்தா சூப்பராக இருக்கும், அவ்வளோ நீட்டாக இருந்தது, ரொம்ப நல்லா எடுத்திருந்தாரு. அது கவின் பற்றி உங்களுக்கு சொல்ல தேவை, டாடாவில் சக்சஸ் ஆன ஒரு பேரு. இதுல ரொம்ப இதுவே வந்து இப்போ இந்த படம் ஜெயிச்சே ஆகணுன்ற ஒத்த இதுல நிற்கிறது சதீஷ் தான். அது வந்து நீங்க நினைச்சா பண்ணி விடலாம், அது உங்க கையில தான் இருக்கு. ஏதாவது ஒரு பொய்ய சொல்லியாவது அவனை தூக்கி விட்டு தயவு ஏன்னா இதை காமிக்க முடியாது படத்தை இப்போ இது மாதிரி. அதே மாதிரி அந்த ப்ரொடியூசர் ராகுல், அவர் இது வரைக்கும் நான் பார்த்ததில்லை. அவரையும் படம் முடிகிற வரைக்கும் எனக்கு இவனுங்க காட்டல. இந்த ஹீரோயினையும் எனக்கு காட்டவே இல்லை. ஆனா அந்த பொண்ணு டீசெண்டா சொல்லிட்டு போய் I am very thankful to work with you அப்படின்னு எங்கம்மான்னு கேட்டிருப்பேன். சரி எதுக்கு விட்டுடுவோம், காட்டவே இல்லை சார். ஒரு சீன் கூட வைக்கல. அவ்வளோ அழகா பொத்தி அழகா எடுப்பானுங்க நம்ம பசங்க. அதுல Satish one of the best. அதனால நம்பி பண்ணலாம். வேற யாரையாவது விட்டேன்னா ஆர்ட் டிபார்ட்மெண்ட் ஒருத்தர் அவரு இது யாராவது நமக்கு தெரியாது. ஆக்சுவலி இந்த படத்தோட இனிஷியலா இவன் பேசுனது அணி அணி வச்சுதான் இது ஃபுல்லாவே பிளான் ஆச்சு. அது என்னன்னு தெரியல, சம் என்ன மிஸ்பிஹேவியர் வந்து ஏதாவது இருந்திருக்கலாம். அது உள்ள டெப்தா போக தேவையில்லை. அது இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனா ஜென் என்ன ஜிம்மா ஜென் இல்ல அப்படி கிடையாது, தப்பான பேர் சொல்லி கூப்பிடவே இல்லை. ஜென் ஆ ஜென் மார்டின். ஏன்னா நமக்கு ரெமி மார்டின் ஞாபகம் இருக்குது. ஓகே, இது என்ன ஜென் மார்டின் அவரோட இசை நம்ம போட்டு காமிச்சிட்டீங்களா? ஓகே, அது நல்லா, அது ஒன்று. நீங்க கூட நல்லா பேசுறீங்க.
நான் ஒரு டவுட் கேட்டேங்க சார், கேர்ள் ஃபேன் ஃபாலோயிங்லாம் என்ன சொல்லுங்க?
சி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் நிறைய வந்து என் பசங்க கூடயே வச்சுக்க மாட்டேன். அதுதான் என்னோட ப்ராப்ளம். எனக்கு எப்படின்னா கேர்ள்ஸ் கூடயே நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுவேன். ஏன்னா அவங்களுக்கு ரொம்ப நேரம் மைண்டாக இருக்கும். பசங்க எப்படின்னா கலைஞ்சிடுவாங்க. இப்படி போனால் அதை மறந்துடுவாங்க, இதை மறந்துடுவாங்க. இப்போ நான் கேட்குறேன், ஏன்டா இந்த தெலுங்குல நான் தானே பேசணும், என் வாய்ஸ் தானே அங்கே இதே எதுனா எனக்கு தெரியல தலைவா, எனக்கு தெரியல தலைவா. இதே ஒரு பொண்ணு டைரக்டரா இருந்துன்னு வச்சுக்கோ, no it's not I see that அப்படின்னு ஒரு கெத்தா சொல்லும். என்ன இருக்கு உன் மேலதான் முடிஞ்சிடுச்சு, நீ என்ன தெரியும். அந்த மாதிரி ஆட்டிடியூட்டு பசங்களுக்கும் பொண்ணுக்கும். பொண்ணுன்னா கொஞ்சம் டெடிக்கேட்டடாக இருப்பாங்க, பசங்கன்னா கொஞ்சம் தெனாவட்டா இருப்பாங்க. அதான்
உங்களுக்கு இந்த செலிபிரிட்டி கிரஷ்ன்னு யாராவது இருக்காங்க சார் கரண்டா?
அண்ணா பத்து போதும், மீதி கொடுத்துருங்க. பத்து போதும், மீதி கொடுத்துருங்க.
நீங்க தேவையில்லாம பிடிப்பாங்க.
இன்னும் ரெண்டு எடுங்க. பத்து போதும்,
அந்த மாதிரிலாம் எனக்கே பிடிக்காது.
பிடிக்காது.
எடுத்துங்க. பத்து பத்து போதும்.
பிடிக்காத விட்டுறலாம் சார்.
ஆமா, எனக்கு பிடிக்காதுன்னா என்னன்னா, சி that is நம்ம சாதாரணமா வந்தோமா இருந்தோமா போனோம்.
பத்து எடுத்து.
ஏன்னா நம்ம லைஃப் டைமே வந்து கம்மி. இதுல வந்து இந்த செலிபிரிட்டி இது இல்லை, அவங்க காட்டுற கெத்துக்கெல்லாம் நம்ம ஆளே கிடையாது. ஸோ நம்ம டவுன் டு எர்த்.
Super sir.
அப்புறம்
வேற ஏதாவது kiss பத்தி சார்?
எது எதை வேணா இல்லைங்க. சிச்சி போற போகல இறங்கி போய் என்ன பண்ண போறீங்கன்னு வரைக்கும் கேட்பாங்க. I am not that kind. Okay. I have a class, I have people, I have a reputation, I have something in the society. Okay. Don't pull me to that level. What? Sorry, okay, that's all.
Thank you sir.
Okay, all the best for Kiss and Kiss team, producer. Producer திருப்பி திருப்பி சொல்றேன், உங்களுக்கு தேவைன்னா நாளை காலையில கூட கூப்பிடுங்க, டூ ஹவர்ஸ்ல தெலுங்கு பேசி முடிச்சிடுவேன். அதுக்காக வேற எவனாவது வாய்ஸை போட்டு என்ன அங்கே கொலை பண்ணிடாதீங்க. இறங்குனாலே அடிச்சு மூஞ்சில உடச்சிடுவானுங்க. தெலுங்கு பீப்புள் எவ்வளோ மரியாதை வச்சிருக்காங்க என்னால. Please don't do this. Okay, thank you, bye bye, take care. எல்லாருக்கும் திருப்பி திருப்பி இந்த கருப்பு இந்த படத்தை எப்படியாவது தேத்தி விட்டுருங்க. ஓ தாடி, அங்க என்ன நோண்டின்னு இருக்குமா? இவ்வளோ தொண்டை காய பேசுறேன், இது உள்ள போய் நோண்டினே இருக்கேம்மா. தடி டேக் கேர் தடி. யா, கை காமிச்சிட்டாரா தூக்கி விட்டுருவாங்க. அந்த காலத்துலேயும் தெரியுமா, அது மாதிரிதான். ஆமா, okay, bye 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 bye.
Thank you sir. அந்த எனர்ஜி தான் சார் நாங்க வந்து மிஸ் பண்ணோம். கரெக்டா வந்து கொடுத்து.